ஒரு குழந்தை வந்து கருவில் இருக்கும்போதே இந்த முத்திரையை வந்து பிடிக்கும். நம்ம குழந்தையா இருக்கும்போது அடிக்கடி நம்ம நிறைய முத்திரையை பிடிப்போம். நீங்கள் ஒரு குழந்தை புதுசாக ஒரு குழந்தை பிறந்ததுன்னா அந்த குழந்தையை வந்து பாருங்க, ஏகப்பட்ட முத்திரை பிடிப்பாங்க. பிறந்த குழந்தை எப்போதுமே இப்படிதான் வச்சிருக்கோம். இந்த முத்திரையை வந்து வச்சிருக்கும் போது என்ன ஒரு பாதுகாப்பு தன்மை வந்து கிடைக்கும். அது போக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தைரியம் வந்து அதிகமாகும், மனச்சோர்வு வந்து வராது, ஒரு போல் நுரையீரல் வந்து நல்லா சுத்தமாகும், சுவாசம் வந்து நல்லா சீராக வந்து ஓடும், மன கழிவும் மலக்கழிவும் தங்காது. ஏன்னா இந்த முத்திரை போய் இந்த கட்ட விரல் வந்து இப்படி போய் நிற்கும் போது ஆட்டோமேட்டிக்காக இந்த கழிவு நீக்கம் முத்திரை பிடிக்கிற முடியாது அங்கே போய் நிற்கும். அப்போ நின்று இதை வந்து இப்படி ஹோல்டு பண்ணி பிடிப்போம். அப்படி பிடிக்கும்போது நம்மளுடைய பஞ்சபூத சக்தி நெருப்பு சக்தி உள்ளடங்கி நான்கு பூதங்களும் வந்து உள்ளடங்கி ஹோல்டிங், அதாவது எல்லாமே வந்து ஹோல்டிங் கெப்பாசிட்டி இருக்கும். அதாவது தங்கி இருக்கக்கூடிய தன்மையை வந்து கொடுக்கும். அப்படி தங்கி இருக்கிறதுனால என்ன பண்ணோம்னா இந்த ஆதி முத்திரைங்கிறது தைரியம், பலம், வீரியம், மனோதைரியம் எல்லாத்தையுமே கொடுத்து நம்மளே மேன்மையுடைய ஒரு மனுஷனா வந்து மாற்றக்கூடிய வல்லமை வாய்ந்தது தான் இந்த ஆதி முத்திரைங்கிறது. இந்த முத்திரை நீங்கள் பிடிச்சிட்டு நடக்கிறதா நடந்துக்கலாம், உட்காந்துருக்கிறதுனால இப்படி இப்படி கை வச்சுட்டு இப்படி இப்படி பிடிச்சிக்கிங்களே உட்காந்துக்கலாம். சரிங்களா? அந்த முத்திரை வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தெரியும். அதாவது எப்படின்னா இப்படி இருக்கக்கூடியதுல கட்டவரை உள்ளே வச்சுட்டு இப்படி பிடிச்சி வைங்க, அவ்வளோதான். இப்படி பிடிக்கும்போது மேல் பகுதி இப்படி இருக்கும், சைடு பகுதி இப்படி இருக்கும், இந்த பக்கம் சைடு பகுதி இப்படி இருக்கும். ஸோ இந்த ரெண்டு கையில் வச்சுக்கும்போது ஏதோ குத்துற மாதிரி இருக்கும். இது வந்து மலச்சிக்கலை போக்குவதற்கான முத்திரை. அடிக்கடி மலம் போகுது இல்லையா, அடிக்கடி அடிக்கடி மலம் போகுது இந்த முத்திரை பிடிச்சிங்கன்னா அடிக்கடி மலம் வந்து போகாது. போகாமல் உங்களுக்கு ஒரு முறை ரெண்டு முறை போகிற மாதிரி உங்கள் உடம்பு வந்து ஆரோக்கியத்தன்மையாக மாறிடும். அதுபோக வந்து தேவையில்லாத தொண்டையில் இருக்கக்கூடிய வறட்சி, அது பயத்தினால் ஏற்படக்கூடிய ஒரு கிளர்ச்சி, பயத்தினால் வந்து ஒரு மாதிரி வந்து அனீசியாக இருக்கும். அந்த அனீசியா எல்லாத்தையும் போக்கி ஒரு மன உறுதியை வந்து கொடுக்கக்கூடியதாக இருக்கக்கூடியதாக அந்த ஆதி முத்திரைங்கிறது. இப்படி பலவிதமான நன்மைகளை கொண்ட ஆதி முத்திரையை நீங்கள் தேவைப்படும் போது பயன்படுத்திங்க. இந்த ஆதி முத்திரை வந்து சில நேரத்தில் முடிவெடுக்க முடியாத தன்மை வரும்போது அந்த ஆதி முத்திரை பிடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு முடிவெடுக்கும் வல்லமையை வந்து கொடுக்கும். வேணா முயற்சி பண்ணி பாருங்க, உங்களுக்கு நன்மை வந்து கிடைக்கும். சரிங்களா? யாருக்கெல்லாம் அந்த ஆதி முத்திரை பிடிக்குமோ பிடிச்சிங்க. இதே நேரத்தில் தைரியத்துக்கு கொடுக்க இன்னொரு முத்திரை முஷ்டி முத்திரைன்னு சொல்லுவாங்க. அந்த முத்திரை எப்படி இருக்கும்னா இப்படி இப்படி கை வந்து இப்படி வெளியே கட்டவரை அதே கட்டத்தில் வெளியே வரும், குத்துற மாதிரி. இப்படி குத்துற மாதிரி வரும்போது முஷ்டி முத்திரைன்னு சொல்லிட்டு இது வந்து தைரியத்தை வந்து கொடுக்கும். குத்துவோம் இல்லையா, பாக்ஸிங் பண்ணி குத்துறாங்க இல்லையா, அந்த மாதிரி வச்சும்போது தைரியத்தை மட்டும் கொடுக்கக்கூடியது. ஆதி முத்திரையும் தைரியத்தை கொடுக்கும், முஷ்டி முத்திரை தைரியத்தை கொடுக்கும். அதில் ஆதி முத்திரை பல வித நன்மைகள் கொண்டது. தைரியத்தை கொடுக்கக்கூடியது முஷ்டி முத்திரை. ரெண்டையும் பிடிச்சி வெற்றி வாங்க. நன்றி, வணக்கம்.
நல்ல வேலை.
வீடியோ பிடிச்சி லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.